கருணை கடலே கந்தா முருகா, நான் வாழ நீதான் காரணம். உன் பாதமே என் சரணம். உன் மீது நான் வைத்த நம்பிக்கைக்கு கிடையவே கிடையாது மரணம். என் கண்ணீரும் உன் கால்களுக்கு தீர்த்தமான இந்த தருணம். முருகா, உன் பெயர் சொன்னாலே என் மனமெல்லாம் தித்திக்குதே. என்னை சுற்றி இருந்த இருளெல்லாம் நீங்கி ஒளியாகுதே. கந்தா, உன்னை நினைத்தாலே என் கவலையெல்லாம் மறக்குதையா. ஏனோ என் கண்கள் தொடர்ந்து கண்ணீரை சுரக்குதையா. எல்லோரும் என்னை உதறிய தருணத்தில் பாசமாக எனக்கு பதறியது உன் பாசம்தானே கந்தா. என்றும் என் சுவாசம் நீதானே கந்தா. அத்தனை பேர் இருந்தும் அனாதையாக நின்றேனே ஆறுமுகனே. என் தாயைப் போல அரவணைத்து நின்றாயே, என் கூடவே இருக்கிறாயே. நான் தூங்கும் போதும் என்னை காக்கிறாயே. யாரும் பார்க்காத என் மனதை முருகா நீ மட்டும் தான் பார்க்கிறாயே. சத்தியம் செய்த உறவெல்லாம் சட்டென நீங்க வேளையில், என் தலையினை கண்ணீரால் நினைந்த நிலையில், நித்தியம் நீதான் என்பதை நான் மறந்ததாலோ வேலோடு வந்தாயே முருகா. மயிலோனே காயப்பட்ட என் மனதை மயிலிறகோடு வருடினாயே. உன் மடியில் என்னை தூங்க வைத்தாயே முருகா, என் தாயே முருகா. பொன்னும் பொருளும் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அன்பை கிள்ளி கொடுக்க கூட இங்கு யாரும் இல்லை முருகா. என் கண்ணீரை பார்த்த கந்தா நீயோ கேட்காமலேயே உன் அன்பை வாரி வழங்கினாயே. நான் இருக்கிறேன் என கூறி என்னோடு இருக்கிறாயே கந்தா. கந்தா எனும் வார்த்தை வெறும் தத்துவம் அல்ல, அது பரம்பொருள் பரமசிவனும் சிவபார்வதியும் தந்த மகத்துவம். மனவலியோடும் உடல் வலியோடும் இருப்போரின் கண்ணீருக்கு கிடைத்த கந்தனே நிறந்த சிறந்த மருத்துவம். உன்னால் சிந்தனையை சிதைக்கும் எதையும் சிந்திக்காதே. மாயையான நிரந்தரமில்லாத எதையும் தேடி போகாதே. கந்தனை விட்டு ஓடி போகாதே. கந்தன் கேட்பது உன் மனதை மட்டுமே. இரண்டு சொட்டு கண்ணீரால் இருளான உன் வாழ்க்கை மாறிடுமே. உன் உள்ளமும் உதடும் நான் கந்தனின் பிள்ளை என கூறிடுமே. கோடி தவம் இருந்தாலும் தேடி கிடைக்காத பொக்கிஷம் கந்தன். முழு மனதோடு நீ சிந்திய கண்ணீருக்கு கிடைத்த வரம்தான் கந்தன். கண்ணீருக்கு காட்சி தந்த கந்தனை போற்றி, கடன் தீர்க்கும் கருணை கடலை போற்றி, அருட்செல்வம் பொருட்செல்வம் பிள்ளை செல்வம் தரும் கந்தனை போற்றி, பிரிதலை நீக்கி புரிதலை தந்த கந்தனை போற்றி, இருளை நீக்கும் கந்தா போற்றி, எல்லா அருளாலும் நிரப்பும் கந்தனே போற்றி.